Welcome to my channel online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
ஜோதிட செம்மல் உயர்திரு VM Ganesan ஐயா அவர்கள் இளம்பிள்ளை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அவையில் கூடியிருக்கும் ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றோர்களே, ஜோதிட ஆர்வலர்களே மற்றும் மகளிரணி ஜோதிட சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கருத்தரங்கில் காலையில இருந்து மிக அற்புதமான முறையில் ஜோதிட முத்துக்களை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஜோதிட கருத்தரங்கிற்கு அஷ்ட திக்குகளிலிருந்தும் ஜோதிடர்களை வரவழைத்து அவர்களை அரவணைத்து ஒருங்கிணைத்து சங்கமித்து அழகு பார்க்கின்ற அகத்தியர் ஜோதிட நாடி அகத்தியர் ஜோதிட அறக்கட்டளையின் தலைவர் டி ரவி ஜெயக்குமார் அவர்களை பாராட்டி வாழ்த்தி வணங்குகிறேன். அதே போல இந்த கருத்தரங்கிற்கு ஏற்கனவே பேசி முடித்த ஜோதிட பெருமக்களுக்கு என்னுடைய பாராட்டையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இனி மதிய உணவு இடைவேளைக்கு பிறகு பேசக்கூடிய ஜோதிட விற்பனர்களுக்கும் என்னுடைய வாழ்த்தை கூறி வணங்கி மகிழ்கிறேன். அதே போல வழக்கம் போல எனக்கு உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தந்து கொண்டிருக்கும் அருமை நண்பர் ஸ்ரீ சௌரிராஜன் ஐயா அவர்களுக்கு நன்றியுடன் கூடிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த தலைப்புக்கு கருத்துக்களை ஷேர் செய்துவிட்டு பங்கு தெரிவித்துக் கொண்ட எனது மானசீக குரு கொடிக்கம்பம் SP Somasundaram ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். பொதுவாகவே ஒரு நிகழ்ச்சி ஒரு நடக்கும்போது, ஒரு நிகழ்வு நடக்கும்போது அதை சார்ந்து சில அடையாளங்கள் நடக்கும். அதை உன்னிப்பாக கவனிச்சோமா நம்மளுக்கு நல்லா தெரியும். ஒவ்வொரு நிகழ்வுக்கும் பின்னால சில சிம்டம்ஸ் தெரியும் நல்லாவே. இப்போ உதாரணமாக இன்னைக்கு சனிக்கிழமை, அது தெரியும். இன்னைக்கு நட்சத்திரம் ரேவதி. மரபணு ஜோதிடத்தை பற்றி மாமேதைகள் கூறியிருப்பது உங்களுக்கு தெரியும். ரேவதி என்பது சனி பிறந்த நட்சத்திரம். இந்த ரேவதியினுடைய அதி தேவதை யார் தெரியுங்களா? ஸ்ரீ சனி பகவான்.
இந்த ரேவதி நட்சத்திரம் இப்பதான் 1 மணிக்கு தான் முடிஞ்சிருக்கு. இப்போ அஸ்வினி ஆரம்பிச்சிருச்சு. அப்போ காலையிலிருந்து ரேவதி நட்சத்திரம், அந்த ரேவதி நட்சத்திரத்தினுடைய அதிபதி அதிதேவதை ஸ்ரீ சனி பகவான். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு சப்தமி திதி, இதனுடைய அதிதேவதை யாருன்னா சனி பகவான். மேலும் இன்னைக்கு யோகம் என்னன்னு பார்த்தோமா, திருதியை திதி. இந்த அகத்தியர் ஜோதிட அறக்கட்டளையின் தலைவர் டி ராஜகுமார் ரவி ஜெயக்குமாரனுடைய யோகமே திருதி. இந்த ஆச்சரியம் ஊட்டக்கூடிய இந்த அடையாளங்களோடு கூடிய இந்த நிகழ்வை பேச எனக்கு தலைப்பு கொடுத்தது அஷ்டம சனியில் தரும் அற்புதங்கள். எப்படியெல்லாம் ஒருங்கிணைத்து பின்னி பிணைந்திருக்குது என்பதை பார்க்கும்போது நம்மளுக்கு ஆச்சரியமா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த அஷ்டம சனி அப்படின்னாவே தொழில் வழியில நஷ்டம், பண கஷ்டம், மன கஷ்டம், நம்ம இஷ்டத்துக்கு மாறான நிகழ்வுகள்லாம் நடக்குது. அப்படி இருக்கும்போது இந்த அஷ்டம சனிகளை எப்படி அற்புதமான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு தலைப்பை பார்த்து தலையை சொரிந்து கொண்டிருக்கும் சிலருக்கு தான் இந்த கருத்துரை. இந்த அஷ்டம சனி சிலருக்கு நற்பலனையும் சிலருக்கு தீய பலனும் தருவது சகஜம்தான். சனி பகவான் கொடுக்க நினைத்து விட்டால் எந்த கிரகத்தாலும் அதை தடுக்க முடியாது. அதே சமயத்தில் சனி பகவான் கெடுக்க நினைத்து விட்டால் எந்த சக்தியாலும் அதை தடுத்து நிறுத்தி நல்ல பலனை தந்துவிட முடியாது என்பது உண்மை. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு பார்க்கலாம். அப்ப நம்ம நம்பரை எழுதும் போது நியூமராலஜி பிரகாரம் வச்சுக்கிட்டாலும் கூட நம்பரை நம்ம எழுதும் போது தொடங்கிய இடத்தில் முடியக்கூடிய எண்கள் ரெண்டே ரெண்டு தான். எதுன்னு சொல்ல முடியுங்களா? தொடங்கிய இடத்துல முடியிற எண் 1 8, அதாவது 8ஆம் நம்பர் சனி பகவானது. 2 0. இந்த பூஜ்ஜியம் தான் தொடங்குகிற இடத்துலயும் முடியறது. 2 பூஜ்ஜியம் சேர்த்தனாவே 8 வந்துடும். சனி பகவானுடைய எண் 8. இந்த ராஜ்யத்தையே ஆளுகின்ற இந்த சனி பகவான் அஷ்டத்துக்குகளையும் கட்டி காத்து ஆளுமை செய்யக்கூடியவர் தான் இந்த அஷ்டம சனி என்றால் மிக இல்லை. இப்ப கருவறையிலிருந்து கல்லறை வரை, கருவறையிலிருந்து கல்லறை வரை எல்லோரையும் ஆட்டி படைப்பவர் சனி பகவான் அப்படின்னு சொல்லலாம்.
தகப்பன் அதிகாரம் ஆளுமை செய்யக்கூடிய இடத்தில் சனி பகவான் அடிமை. தகப்பன் பலம் இழந்து சக்தி இழந்து அதிகாரத்தை இழக்கக்கூடிய இடத்தில் இந்த சனி பகவான் உச்சம் பெற்று ஆளுமை செய்கிறார் என்பது உங்களுக்கு தெரியும். மேசத்துல சூரியன் உச்சம், சனி நீச்சம். துலாத்துல சூரியன் நீச்சம், சனி உச்சம். அப்ப இந்த சனி பகவான் நீச்சப்பட்ட இடத்துல சூரியன் உச்சம் பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அஷ்டம சனி ஏழரை சனி அப்படிங்கிறது என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஏழரை சனிங்கிறது 7.5 வருஷம் கொடுக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் சேர்த்தி அஷ்டம சனியில 2.5 வருஷத்தால் கொடுத்துரும், அத்தனை பலங்களையும் கொடுத்துரும். அப்ப இந்த அஷ்டம சனி ஏழரை சனியை பார்த்து எதுக்கு பயப்படணும்? இப்போ ஒரு போலீஸ்காரர் போறாரு, அவரை பார்த்தோன்னே நம்மளுக்கு ஒரு பயம் வரும். அது யாருக்கு பயம் வரும்? நேர்மையற்றவனுக்கும் குற்றவாளிக்கும் தப்பு செய்யறவங்க தானே போலீஸ்காரனை பார்த்தா பயம் வரும். நேர்மையாகவும் உண்மையாகவும் வாழ்றவனுக்கு சனி பகவானை பார்த்தா பயம் வராது இல்லையா? நாம ஏன் பயப்படணும்? ஜன்னகால சந்திரனை வச்சு தான் கோச்சாரத்தில் நாம பலன் எடுக்கிறோம். gurupeyarchi, சனி பெயர்ச்சி, ராகு, இந்த முக்கியமாக இந்த 4 பெயர்ச்சியை வச்சு தான் நாம் பலன் சொல்றோம். எதை வச்சு? ஜன்னகால சந்திரன் என்ற ராசியை வச்சு தான். அதே போலதான் ஜன்ன காலத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் பெற்ற நட்சத்திராதிபதியை வச்சு தான் திசாபுத்தி. அப்ப கோச்சாரத்தில் நடக்கக்கூடிய பலன்கள் சொல்லும் போது திசாபுத்தி பலனும் சேர்த்து சொன்னோமா மிக துல்லியமான முறையில் பலன் சொல்ல முடியும் என்பது என் தாழ்மையான கருத்து. அதே போல உலக உச்ச நீதிபதி அப்படிங்கிறது யார் தெரியுங்களா? யூனிவர்சல் சுப்ரீம் கோர்ட்டின் தலைமை நீதிபதி இந்த சனீஸ்வர பகவான் தான். அவர் தான் துலாத்துல தராசை வச்சு யாரையும் பாரபட்சம் பார்க்காம பரிபாலனம் செய்து கொண்டு வருவர் தான் இந்த சனி பகவான். அப்ப இந்த கோச்சாரத்திலேயே நாம் செய்கின்ற பாவ புண்ணியம் நல்லது கெட்டதுக்கு தகுந்த அளவுக்கு கோச்சாரத்திலேயே பலன் கொடுத்து எச்சரிக்கை செஞ்சு விடுவார். அப்பயே நம்ம உஷாராயிரணும். ஓ, சனி பகவான் அவருடைய இதை காமிக்கிறாரு அப்படிங்கும் போதே நம்ம எச்சரிக்கை ஆயிரணும். அப்போ கோச்சார சனி பகவான் 4-5 வகையான அவதாரம் எடுக்கிறார். கோச்சார சனி பகவான் 5 வகையான அவதாரம் எடுப்பார். 1 ஏடச்சனி இல்லைங்களா, 2 அர்த்தாஷ்டம சனி, 3 கண்டக சனி, 4 பஞ்சம சனி, 5 அஷ்டம சனி. சரிங்களா? 5 வந்துடுதா? இந்த 5 அவதாரத்தை எடுத்து தான் அவர் நமக்கு நன்மையோ தீமையோ செஞ்சிட்டு இருக்கிறார். இந்த 5 வகையில் இந்த அஷ்டம சனியை பற்றி தான் இப்போ நாம் பேச வரோம். அப்போ காலபுருஷ தத்துவ பிரகாரம் சனி பகவான் கர்மக்காரகன், 10ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி, பாதகாதிபதி, இந்த 4 பொசிஷன் தான் இருக்கிறார் அவர். கர்மக்காரகன் சனி பகவான், 10ஆம் அதிபதி சனி பகவான், லாபாதிபதி சனி பகவான், பாதகாதிபதியும் சனி பகவான் தான். இந்த 4 பொறுப்புகளையும் அவர் பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கிறார். இப்போ இந்த 4 எப்ப செயல்படும் அப்படின்னு பார்த்தீங்களாக்க, நாம செய்யற தொழிலில் மற்றவர்கள் மனம் நோகாமல் காசு சம்பாதிக்கிறது, மற்றவர்களுடைய உடல்நிலை ஆரோக்கியத்தை பாதிக்காம காசு சம்பாதிக்கிறது, மற்றவர்களை வாழ்த்துக்களோடு கூடிய பணம் சம்பாதிக்கிறது. இந்த 3 விதத்தில் நம்ம பணம் சம்பாதிச்சோமா சனி பகவான் லாபாதிபதிங்கிற அந்தஸ்தை கொடுத்து தொழில் மேன்மையை கொடுத்து நம்ம வாரிசுகளுக்கு தொழிலை நல்ல தொழிலை அமைச்சு கொடுத்து இல்வாழ்க்கையை நல்வாழ்க்கையாக அமைச்சு கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாமா? அதே போல நாம் செய்கிற தொழிலில் நேர்மை இல்லாம அதர்ம வழியில் சென்று மற்றவர்கள் மனம் வேதனைப்படும்படி காசு சம்பாதிக்கிறது, மற்றவங்க உடல் நலத்தை கெடுத்து காசு பணம் சம்பாதிக்கிறது, மற்றவருடைய சாபத்தால செல்வம் சொத்துக்களை சேர்த்துறது. இப்படி செய்யும் போது நம்ம நல்ல தொழில் அமையாது, இல்வாழ்க்கை அமையாம முள் வாழ்க்கையாக அமையும் என்பதை நாம அனுபவத்தில் பார்த்துட்டு இருக்கிறோம்னு சொல்ல வரேன். இது நிதர்சனமா ஒவ்வொன்றையும் நாம் பார்த்தோமா, ஆமா இது உண்மைதான் அப்படின்னு நம்மளுக்கே தெரிய வரும். அதுபோல இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்களாக்க, அப்படியானால் இந்த அஷ்டம் சனி யாருக்கு அற்புதமான யோகத்தை தரும் அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு வந்துடலாம். யாருக்கு அற்புதமான யோகத்தை தரும்னு கேட்டீங்கன்னா, ஒரு லக்கணத்துக்கு கேந்திரத்தில் சனி நின்றாலும் சந்திரனுக்கு கேந்திரத்தில் சனி நின்றாலும் அந்த சமயத்தில் நடக்கூடிய திசை சனி பகவானுக்கு நட்பு கிரகமாக இருந்தால் அஷ்டம் சனி கெடுதல் செய்யாது, ஏற்கனவே அனுபவிக்கக்கூடிய நல்ல பலனை அதிகப்படுத்தி கொடுக்கும். தெளிவாக புரிஞ்சுக்கங்க. இதுதான் முக்கியமான இந்த தலைப்புக்கு உண்டான சாராம்சம். லக்கணத்திலேயோ லக்கணத்துக்கு கேந்திரத்திலேயோ திரிகோணத்திலேயோ சந்திரனுக்கு கேந்திரத்திலேயோ திரிகோணத்திலேயோ சனி அமர்ந்து அப்பொழுது எந்த திசை நடந்தாலும் அந்த திசாநாதன் சனிக்கு நட்பு கிரகமாக இருக்க வேண்டும். அப்பொழுது அஷ்டம் சனி நம்மளுக்கு நல்ல பலனை அள்ளி தரும். அது மட்டும் இல்லாம லாபாதிபதி இவர்கள் திசை நடக்கும்போது கூட அவர்கள் சனி பகவானுக்கு நட்பு கிரகமாக இருந்தால் அஷ்டம் சனி அரசியல்லையும் பெரும் பணங்களையும் கோடிக்கணக்கான சொத்துக்களையும் அள்ளித்தரும் என்பதில் சந்தேகமில்லை. மேலும் தர்ம கர்மாதிபதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய 9ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி இவர்கள் சந்திரனுக்கோ லக்கணத்துக்கோ கேந்திர கோணத்தில் நின்று திசை நடத்தும் போது நல்ல பலன் தான் தருவாங்க. ஆட்சி உச்சம் பெறும்போது நல்ல பலன் தான் தருவாங்க. ஆனால் அந்த திசாநாதன் சனி பகவானுக்கு நட்பு கிரகமா இருக்கணும், நண்பரா இருக்கணும். அப்பொழுது இந்த அஷ்டம் சனியோ ஏழரை சனியோ வந்தாலும் கூட அவர்களுக்கு தொல்லைகள் கொடுக்காமல் இன்னல்கள் செய்யாமல் இருக்கிற நிலையை உயர்த்தி கொடுக்கும், தொழில் வளர்ச்சி கொடுக்கும், நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம கருத்தில் வச்சுக்கணும். உதாரணத்துக்கு இப்ப போட்டிருக்கிறாங்க பார்த்தீங்களா ஒரு ஜாதகம். இந்த பாயிண்ட் பாருங்க, இந்த ஜாதகம் ஒத்து வரும். இது கும்பலக்கணம் ராசி இல்லைங்களா? கடகராசிக்கு 9ஆம் இடத்துல சனி, கடகராசிக்கு 9ஆம் இடத்துல சனி. இப்ப நடக்கூடிய திசை ராகு திசை. சனிக்கு நட்பு கிரகம் தான் ராகு. ஆனா ராகு செவ்வாய் இருக்குது, ராகு திசை முடிய போகுது. அடுத்து வர்றது குரு. இன்னும் 2 வருஷத்துக்கு அஷ்டம் சனி நடந்தாலும் கூட அந்த குரு திசை கொடுக்கக்கூடிய மல்டிப்ளை பண்ணி சனி குரு திசை இடத்துல தான் நல்ல பலன் நட்பு கிரகம் தான் மிக அற்புதமான பலன் தான் அஷ்டம சனியில் செய்யும். அது மட்டும் இல்லாம ஒருவருடைய ஜாதகத்துல சனி பகவான் நல்ல ஆதிபத்தியம் பெற்று ஆட்சி உச்ச பலத்துடன் சுபர்களின் சேர்க்கை பெற்று நல்ல பலனை தந்து கொண்டிருக்கும் போது ஏடச்சனியோ அஷ்டம் சனியோ பாதிப்பை செய்யாது என்பதுதான் முன்னோர்களுடைய கருத்து. என்னுடைய கருத்து இல்லை, முன்னோடைய கருத்து, அனுபவ கருத்தும் கூட. உதாரணத்துக்கு இன்னொரு ஒரு 3 ஜாதகத்தை சொல்லி நிறைவு செய்யலான் இருக்கிறேன். ஜாதகத்தை விளக்கமாக கூட சொல்லலை, சுருக்கமாக சொல்றேன். விருச்சிக லக்கணம். ஒரு jathagar விருச்சிக லக்கணம், ராசி தனுசு ராசி, நட்சத்திரம் மூல நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்த இந்த முகேஷ் அம்பானி ஜாதகத்தில் ஆரம்பத்தில் பார்த்திருந்தா என்ன சொல்லிருப்பாங்க? இது கர்ப்பந்தரிச்சி நேரம் ஏடச்சனி, பிறந்ததே ஏடச்சனி, மூல நட்சத்திரம், கேது சில பிறந்திருக்குது, இது ஒன்றும் உருப்படாத ஜாதகம் தான் தூக்கி எறிஞ்சிருப்போம் நம்ம, இல்லைங்களா? ஆனால் இன்றைய நிலைமை, முகேஷ் அம்பானியுடைய நிலைமை என்ன அப்படின்னு நான் சொல்ல வேண்டியதில்லை. சமீபத்திலேயே பல ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான செலவுகள் செய்து தன் மகன் ஆனந்துக்கும் ராதிகாவும் கல்யாணம் பண்ணார். அதை நீங்க எல்லாம் செய்திகளை பார்த்துருப்பீங்க. அப்போ கடந்த 5 வருஷமா ஏடச்சனி ஓடிட்டு இருந்தது, 7.5 வருஷமா ஏடச்சனி நடந்துட்டு இருக்குது. ஏடச்சனியில் அவர் இன்னும் மேலும் மேலும் வளர்ச்சி தான் அடைஞ்சார். ஏற்கனவே அவருக்கு அஷ்டம் சனி நடந்தது. இப்ப நடக்கிறது கூட அவருக்கு நடந்ததே ராகு திசை. 2001ல இருந்தே ராகு திசை, 18 வருஷமா ராகு திசை. சனிக்கு நட்பு கிரகம் ராகு திசை. அந்த ராகு விருச்சிக லக்கணத்துக்கு 12ஆம் இடத்துல இருந்தும் கூட அந்த ராகு நின்ற நட்சத்திரம் விசாகம். அந்த குரு விருச்சிக லக்கணத்துக்கு 10ஆம் இடமான சிம்மத்தில் இருந்தது. தொழில் வழியில அசுர வளர்ச்சி அடைஞ்சார் இல்லைங்களா? கடந்த 18 வருஷமா ராகு திசையில ஜியோ தொலைத்தொடர்பு நிறுவனம், ரிலையன்ஸ், ஆயிரக்கணக்கான பெட்ரோல் பங்க், எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம், ஷேர் மார்க்கெட்டு, அதே போல பெட்ரோல் சுத்திகரிப்பு நிலையம், மின்னணு தொழிற்சாலைகள், இது மாதிரி லட்சக்கணக்கான பேருக்கு வேலை வாய்ப்புகளை கொடுத்து இன்னைக்கு மிக பிரபலமான முறையில் இருக்கிற முகேஷ் அம்பானிக்கு இந்த ஏடச்சனி ஒன்றும் செய்யலையே, இருக்க இருக்க வளர்ச்சி தானே கொடுத்துருக்குது. சரி, இது சுருக்கம். அடுத்தது இதே விருச்சிக இலக்கணம், விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரம். இந்த ஜாதகம் வேற யாருக்கும் இல்லை, இப்பொழுது பாரத பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடியினுடைய ஜாதகம்.
முகேஷ் அம்பானி பிறந்தது 19/4/1957, வயசு 68 தான் ஆகுது. இந்த பிரதமர் நரேந்திர மோடி விருச்சிக லக்னம், விருச்சிக ராசி, சந்திரனுக்கு 10ஆம் இடத்துல சனி, சந்திரனுக்கு 10ல கேந்திரத்துல சனி. கடந்த 2011 இருந்து நீச்சப்பட்ட சந்திரன் திசை நடந்துட்டு இருந்திருக்குது. 2011 இருந்து நீச்சப்பட்ட சந்திர திசை நடந்துட்டு இருந்திருக்குது. சந்திரனோட செவ்வாய் ஆட்சி. இவர் இந்த சந்திரன் திசையில தான் பாரத பிரதமர் ஆனார். இன்னும் பாரத பிரதமர் தொடர்ந்துகிட்டு இருக்கிறார். அதுக்கு முன்னால் நடந்த காலகட்டத்திலேயே கூட இவர் குஜராத்தினுடைய பிரதமராக இருந்திருக்கிறார். 2001 இருந்து 2014 வரைக்கும் குஜராத்தினுடைய பிரதமர். அப்ப அஷ்டம் சனி நடந்தது. இப்ப ஏடச்சனியும் ஓடிட்டு இருந்திருக்குது. இந்த ஏடச்சனியில் தானே பாரத பிரதமரார். ஏடச்சனி இருக்கிற பலனை அதிகப்படித்தான் கொடுத்திருக்குதே தவிர குறையப்படலை. விருச்சிக ராசிக்கு பாதகாதிபதி சந்திரன் நீச்சம், கூட செவ்வாய், சந்திரமங்கல யோகம், மிக அற்புதமான யோக பலனை கொடுத்திருக்குது. நிறைவாக இன்னொரு ஜாதகம் மகர சந்திரன், மகர ராசி, திருவோண நட்சத்திரம், 9ஆம் இடத்துல சனி. அப்ப சந்திரனுக்கு 9ஆம் இடத்துல சனி இருந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு இப்பயும் ஏழரை சனி தான் ஓடிக்கிட்டு இருக்குது இல்லைங்களா? கடந்த காலத்தில் ராகு திசையில தான் சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டத்தை வாங்கினார். அப்போ இப்போ ஏழரை சனி நடந்துட்டு இருக்குது. 2006 அஷ்டம் சனி நடந்தது. 2006 அஷ்டம் சனி நடந்தது. அப்பெல்லாம் ஹை பீக்கில் இருக்கிறார். இப்போ அஷ்டம் சனி அவருக்கு அற்புதமான யோகத்தை தான் கொடுத்தது, உச்ச பலத்தை தான் கொடுத்துருக்குது. அப்போ இது போல உலக புகழ் பெற்ற பல கோட்டீஸ்வரர்களையும் பல தொழிலதிபர்களையும் இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நல்ல திசை சந்திரனுக்கு கேந்திரத்தில் திரிகோணத்தில் அல்லது லக்கணத்தில் கேந்திரத்தில் இருந்தால் சனி பகவான் எந்த திசை நடந்தாலும் அந்த திசை சனிக்கு நட்பு கிரகமாக இருந்தால் அஷ்டம் சனியோ ஏழச்சனியோ மிக உன்னதமான பலனை கொடுக்கும் என்று கூறி இந்த அரிய வாய்ப்பை கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.